அனைவருக்கும் வணக்கம். சூப்பரான ஒரு 80 சென்ட், அதுவும் ரொம்ப லோ பட்ஜெட்டில் வந்திருக்கிற இடத்த பார்த்துடலாங்க. இந்த இடம் வடசித்தூர் ஏரியாவில் லொக்கேட் ஆயிருக்கு. இந்த இடத்துக்கு தடம் பார்த்தீங்கன்னா தார் ரோட்லேருந்து 20 அடி தடமுங்க. 100 மீட்டர் வரணும் தார் ரோட்லேருந்து. தென்னம்புள்ளை வச்சுட்டாங்க. தென்னம்புள்ளைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வயசு ஆச்சுங்க. சரிங்களா? தென்னை மரம் வச்சு ஒரு வயசுக்குள்ளாச்சு. இந்த இடத்துக்கு வாரத்துக்கு ஒரு நாள் தண்ணீர் பாத்தியம் அவைலபிளாக இருக்குங்க. ஃப்ரீ சர்வீஸோட வாரத்துக்கு ஒரு நாள் தண்ணீர் பாத்தியம் அவைலபிளாக இருக்குது. ஏரியா பார்த்திங்கன்னா பிஏபி பாசன வசதி பாயக்கூடிய ஏரியா. தண்ணீர் சோர்ஸுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. இதில் பார்த்தீங்கன்னா ஊடு பயிராக சோளம் போட்டிருக்காங்க. இந்த லேண்டை பொறுத்தளவு மாட்டுப்பண்ணை, ஆட்டுப்பண்ணை, சரிங்களா, இந்த மாதிரி வைக்கிறதுக்கு அருமையாக இருக்கும். இல்லை வீடு கட்டி இருக்கிறதுக்கும் அருமையான ஒரு இடம். இந்த இடத்தோட ரேட் பார்த்திங்கன்னா டோட்டலாக 50 லட்சம் ரூபா கேட்குறாங்க. சீக்கிரமாக கால் பண்ணுங்கள். Thanks.